ஹாய் மக்களே, welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம uyir ulla varai usha படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் Rajendar, Saritha, Ganga, Nalini ன்னு பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்கியிருக்கிறது T. Rajendar. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மார்ச் நாலாம் தேதி ரிலீஸ் ஆகி அந்த வருஷத்தோட மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் படமாக அமைஞ்சிருந்தது. இந்த படத்தை தெலுங்குல டப்டு வெர்ஷனாகவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, கன்னடால பிரேமிகலா சாவல்னும் ஹிந்தியில ஆகவுர் ஷோலானும் ரீமேக் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துக்கு முதல்ல செயின் ஜெயபால் தான் டைட்டில் வைக்கிறதா இருந்ததா. அது மட்டும் இல்லை, இந்த கதையில ரஜினிகாந்த் தான் நடிக்க வேண்டியதா இருந்தது. ஆனா அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த கதையை நிராகரிச்சிட்டாரு. அதனால டி ராஜேந்தரே இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்காரு. இந்த படத்துல தான் ஆக்டர்ஸா நளினியும் டி ராஜேந்தரும் அறிமுகமானாங்க. இந்த படத்துல வந்த எல்லா சாங்ஸுமே செம ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லை, தெலுங்குலையும் எல்லா சாங்ஸுக்கும் லிரிக்ஸ் எழுதி கொடுத்ததும் ராஜேந்தர் தான். இவர் இந்த படத்துக்கு டைரக்டர் மட்டும் கிடையாது, கதை எழுதுறது, அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டராகவும் இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ வாங்க இப்போ இந்த படத்தோட கதைக்குள்ள போகலாம். ராஜாவா இருக்கிற ராஜேந்தர் உஷான்ற ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த காதலுக்கு தடையா இருக்கிறது உஷாவோட குடும்பம் தான். முக்கியமா உஷாவோட அண்ணன். உஷாவோட அண்ணனுக்கு ராஜாவை சுத்தமா பிடிக்காது. இதனால ராஜாவும் உஷாவும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேருறாங்களா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கும். கதை கேட்கறதுக்கு வேணா சாதாரணமா தெரியலாம், ஆனா இதுல வர எமோஷன்ஸ், டயலாக்ஸ்ன்னு எல்லாமே வேற லெவல்ல இருக்கும் தான் சொல்லணும். எப்பவுமே டி ராஜேந்தரோட படங்களுக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கும். இந்த படத்துல கதை மட்டும் கிடையாது, டைரக்ஷனா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், சாங்ஸா இருக்கட்டும், எல்லாமே அட்டகாசமா தான் இருக்கும். இதை ஒரு கிளாசிக் மூவியா இப்போ கூட இந்த படத்தை கொண்டாடுறாங்கன்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் இந்த படத்தோட மியூசிக் அண்ட் சாங்ஸுக்கு மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கு. இப்போ இந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு கதை ரொம்ப மெதுவா போகுதுன்னு தோணலாம். ஆனா அந்த காலத்துல இந்த கதையில வர கேரக்டர்ஸ் வெளிப்படுத்துற எமோஷன்ஸா இருக்கட்டும், மனசுல ஆழமா நிக்கிற டயலாக்ஸா இருக்கட்டும், அங்கங்க வர காமெடி சீன்ஸா இருக்கட்டும், எல்லாமே மக்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருந்தது. அதனாலதான் இந்த படம் அந்த வருஷத்தோட மிகப்பெரிய ஹிட் படமாவும் அமைஞ்சது. முதல்ல இந்த படம் செப்டம்பர் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரீ ரிலீஸ் ஆகுற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஏதோ ஒரு சில காரணங்களால டேட்ஸை தள்ளி போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த படம் பிப்ரவரி பதிமூணாம் தேதி ரீ ரிலீஸ் ஆகுதுன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட மேஜிக்கை தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.